Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C previous year question series தான் போயிட்டுருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஒன் inm ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஐஎன்எம்மில் மொத்தமாக வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கொஷின் கிட்ட தான் இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு பார்ட்டுக்குள்ளேயே நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம், ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறவங்க போய் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருப்பேன், அப்புறம் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவில் வந்து ஐஎன்எம்மில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து history, polity, geography, unit eight and nine, Tamil இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாத்துலேயுமே வந்து part three, part five video, Tamil மட்டும் பார்ட் சிக்ஸ்டி வரைக்கும் போயிருக்கு. இன்றைக்கி வந்து inm மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. அடுத்து எக்கனாமிக் இருக்குது. அது அதிலலாம் வந்து கொஷின்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால நான் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறேன். ஐஎன்எம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பார்ட்டுக்குள்ளேயே நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம், ஓகேங்களா? வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சுபாஷ் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் என் டேஷ் போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார். சுபாஷ் பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் டேஷ் போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார்னா விவேகானந்தர் போதனைகளால் சுபாஷ் அதிகம் வந்து ப கவரப்பட்டார். அடுத்த வினா, பௌ பௌத்தம் புகழ் பெறுவதற்கு முதன்மை காரணியாய் அமைந்த கருத்து எது? பௌத்தம் புகழ் பெறுவதற்கு முதன்மை காரணியாய் அமைந்த கருத்து அது பெண்களிடம் அடித்தட்டு சமூகத்தினையும் சேர்த்து கொண்டது. பௌத்தம் புகழ் பெறுவதற்கு முதன்மை காரணம் வந்து பெண்கள்கிட்ட, அதாவது அடித்தட்டு சமூகத்தினையும் வந்து அது சேர்த்து கொண்டதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த வினா, நேரு தீவிர அரசியலில் ஈடுபட காரணமான முக்கிய நிகழ்ச்சி எது? நேரு தீவிர அரசியலில் ஈடுபட காரணமான முக்கிய நிகழ்ச்சி ஜாலியன் வாலாபாக் ப துயரம். ஜாலியன் வாலாபாக் துயரம் நைன்டீன் நைன்டீன். நேரு தீவிர அரசியலில் ஈடுபட காரணம் முக்கிய நிகழ்ச்சி வந்து ஜாலியன் வாலாபாக் துயரம். அடுத்த வினா, ஜாலியன் வாலாபாக் துயரத்தை வந்து இருட்டறை துயரம் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஷ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஷ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றார்னா வேவல் என்பவருக்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் வந்து இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றிருக்கார். வேவலுக்கு மாற்றாக மவுண்ட் பேட்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச். அடுத்த வினா, இந்தியாவின் மாக்னா கார்ட்டா என மிதவாதிகளால் வரவேற்கப்பட்ட ஒன்று எது? இந்தியாவின் மாக்னா கார்ட்டா என மிதவாதிகளால் வரவேற்கப்பட்ட ஒன்று ஆகஸ்ட் பிரகடனம் நைன்டீன் செவன்டீன். ஆகஸ்ட் பிரகடனம் நைன்டீன் செவன்டீன். அடுத்த வினா, வரி வசூலிக்கும் வழிமுறையை ரயத்வாரியில் புகுத்தியவர். வரி வசூலிக்கும் வழிமுறையை ரயத்வாரியில் புகுத்தியவர் Sir Thomas Munro. Sir Thomas Munro. வரி வசூலிக்கும் வழிமுறையை ரயத்வாரியில் புகுத்தியவர் சர் தாமஸ் மன்ரோ. அடுத்த வினா, சரியான காலவரிசையை தருக. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. எது முதல்ல, எது ரெண்டாவது, எது மூணாவது, எது நாலாவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம இது மாதிரி எது ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட், ஃபோர்த்துன்னு குறிக்கணும்னா அதெல்லாம் எந்தெந்த ஆண்டில் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்குன்னு நமக்கு முதல்ல தெரியணும். ஓகேங்களா? வேலூர் கலகம் முதல்ல, அப்புறம் மங்கள் பாண்டேயன் கலகம் ரெண்டாவது, மூணாவது மீரட்டில் கலகம், நாலாவது ஜான்சி ராணியின் தோல்வி. வேலூர் கலகம் முதல்ல, அப்புறம் மங்கள் பாண்டேயின் கலகம், மூணாவது மீரட்டில் கலகம், ஜான்சி ராணியின் தோல்வி. இந்த ஆண்டு வேலூர் கலகம், அதுக்கப்புறம் மங்கள் பாண்டேயின் கலகம், மீரட்டில் கலகம், ஜான்சி ராணியின் தோல்வி. இதை ஆர்டராக வந்து தெரிஞ்சவங்க எழுதி ஆண்டு வந்து கமெண்ட் பண்ணவங்க, தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? வேலூர் கலகம் வந்து I think eighteen சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கரெக்டாக தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம கரெக்டாக சொல்லணும், தப்பாக சொல்லிடக்கூடாது. தப்பாக சொன்னால் அது மனசில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? அதனால் நல்லா தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கீழே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? பின்வரும் இனக்குழுவில் இந்திய இனங்களில் உட்படாதது எது? பின்வரும் இனக்குழுவில் இந்திய இனங்களில் உட்படாதது காகோசியர் இனம். காகோசியர் இனம், கருப்பு இனம், மங்கோலியர் இனம், மத்திய தரைக்கடல் இனம்லாம் வந்து இந்திய இனக்குழுவில் வரும். காகோசியர் இனம் வந்து இந்திய இனங்களில் உட்படாதது. அடுத்த வினா, பஞ்சாபிய புரட்சிகரமான கதர் இயக்கம் எங்கு துவங்கப்பட்டது? பஞ்சாபிய புரட்சிகரமான கதர் இயக்கம் எங்கு துவக்கப்பட்டதுன்னா சான் பிரான்சிஸ்கோ. San Francisco. அடுத்த வினா, தேசிய இயக்கத்தின் அடையாளமாக கல்கத்தாவில் ஆரம்பிக்கப்பட்ட தேசிய கல்லூரியின் முதன் முதல்வர் டேஷ் ஆவார். சுதேசி இயக்கத்தின் அடையாளமாக கல்கத்தாவில் ஆரம்பிக்கப்பட்ட தேசிய கல்லூரியின் முதன் முதல்வர் அரபிந்தோ கோஷ். அரபிந்தோ கோஷ். சுதேசி இயக்கத்தின் அடையாளமாக கல்கத்தாவில் ஆரம்பிக்கப்பட்ட தேசிய கல்லூரியின் முதல் முதல்வர் அரபிந்தோ கோஷ். அடுத்த வினா, லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர் யார்? லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர் தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜி. லண்டனில் கிழக்கிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர் தாதாபாய் நௌரோஜி. அடுத்த வினா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு சாந்தாளர்களின் புரட்சி மூலமாக பெற்ற முதன்மையான பிரதிபலன் என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு சாந்தாளர்களின் புரட்சி மூலமாக பெற்ற முதன்மையான பிரதிபலன் வங்காள குடியுரிமை சட்டம் உருவானது. வங்காளம் குடியுரிமை சட்டம் உருவானது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு சாந்தாளர்கள் புரட்சி மூலமாக பெற்ற முதன்மை பிரதிபலன் வாக்கா வங்காள குடியுரிமை சட்டம் உருவானது. அடுத்த வினா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது விவசாயிகள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியில் அதிகமாக பங்கெடுத்தனர் என்பது தவறானது. வங்காள படைகளின் நடத்தை மோசமானது. ஆங்கிலேய படைகள் இந்திய கடற்படை பகுதிகளை கைப்பற்றி கொண்டு பிரிட்டிஷ் வீரர்களுக்கு உதவி செய்தது. இந்தியர்கள் மிக பழமையான ஆயுதங்களுடன் போர் செய்தது. இதனால தான் வந்து அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி பற்றிய தவறான கூற்று. ஆனால் இந்தியர்கள் மிக பழமையான ஆயுதங்கள் யூஸ் பண்ணாங்க. ஆங்கிலேய படைகள் வந்து இந்திய கடற்பகுதிகளை கைப்பற்றி கொண்டு பிரிட்டிஷ் வீரர்களுக்கு உதவி செஞ்சாங்க. வங்காள படைகளின் நடத்தை வந்து கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கரெக்டு. விவசாயிகள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் புரட்சியில் அதிகமாக பங்கெடுத்தனர் என்பது தவறானது. அடுத்த வினா, தன்னாட்சி இயக்கம் தமிழ் தமிழகத்திலிருந்து உதயமாக முக்கிய காரணமான பெண். தன்னாட்சி இயக்கம் தமிழகத்திலிருந்து உதயமாக முக்கிய காரணம் பெண் திருமதி அன்னி பெசன்ட் அம்மையார். திருமதி அன்னி பெசன்ட். அடுத்த வினா, காமன்வெல்த் வாரப்பத்திரிகையை தொடங்கியவர் யார்? காமன்வெல்த் வாரப்பத்திரிகையை தொடங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். காமன்வெல்த் வாரப்பத்திரிகை தொடங்கியது அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்து, இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நேச நாடுகளுடன் சரணடைந்த பின்பு சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு சென்றார்? இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நேச நாடுகளுடன் சரணடைந்த பின்பு சுபாஷ் சந்திரபோஸ் எங்கு சென்றார்னா பார்மோ பார்மோசாவில் உள்ள தைப்பேக்கு பார்மோசாவில் உள்ள தைப்போக்கு சென்றிருக்காரு. அடுத்த வினா, எந்த இடத்தில் அகோம் புரட்சி வெடித்தது? எந்த இடத்தில் அகோம் புரட்சி வெடித்தது? அசாம். அசோம் அகோம் புரட்சி அசாம். அசோம் புரட்சி சாரிங்க அகோம் புரட்சி அஸ்ஸாம். ஓகேங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அசாம் அகோம் புரட்சி. அடுத்த வினா, எந்த வட்டமேஜை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார்? எந்த வட்டமேஜை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார்னா இரண்டாம் மாநாடு, இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் காந்தி கலந்து கொண்டார். அடுத்த வினா, காரன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்தது. காரன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்தது ஜமீன்தாரி முறை. ஜமீன்தாரி முறை வந்து காரன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்திருக்காரு. அடுத்த வினா, சைமன் குழு வந்து இந்தியாவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இரண்டாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. முதல் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வரும். வகுப்பு வாரி முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இரண்டாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, வகுப்பு வாரி முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்த வினா, எந்த இந்திய மன்னர் வாஸ்கோடகாமா கோழிக்கோடு வந்திறங்கிய பொழுது அவரை சந்தித்தார்? எந்த இந்திய மன்னர் வாஸ்கோடகாமா கோழிக்கோடு வந்திறங்கிய பொழுது அவரை சந்தித்தார்னா சமோரின். சமோரின். எந்த இந்திய மன்னர் வாஸ்கோடகாமா கோழிக்கோடு வந்திறங்கிய பொழுது அவரை சந்தித்தார்னா சமோரின். அடுத்த வினா, ஷரியத் எந்த வரி அனுமதிக்கப்படவில்லை? ஷரியத் எந்த வரி அனுமதிக்கப்படவில்லைனா திருமண வரி. ஷரியத் வந்து விவசாய வரி, முஸ்லீம் அல்லாதோர் வரி, வர்த்தக வரி இதெல்லாம் இருந்தது. திருமண வரி மட்டும் இல்லை. அடுத்த வினா, ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர். ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் வந்து அலகாபாத். ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் அலகாபாத். அடுத்த வினா, சௌரி சௌரா கிராமம் எங்கு அமைந்தது? சௌரி சௌரா கிராமம் எங்கு அமைந்துள்ளதுன்னா உத்தரப்பிரதேசம். சௌரி சௌரா உத்தரப்பிரதேசம். சௌரி சௌரா கிராமம் உத்தரப்பிரதேசம். அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நேரு அறிக்கையானது எதனை சிபாரிசு செய்ய செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நேரு அறிக்கையானது எதனை சிபாரிசு செய்ததுன்னா பூரண சுதந்திரம். பூரண சுதந்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நேரு அறிக்கை வந்து பூரண சுதந்திரத்தை வந்து சிபாரிசு செஞ்சது. அடுத்த வினா அடுத்த வினா முதல் ரயத்வாரி செட்டில்மெண்ட் மெட்ராஸில் டேசாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. முதல் ரயத்வாரி செட்டில்மெண்ட் மெட்ராஸில் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்த வினா, வந்தே மாதரம் என துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்தது? வந்தே மாதரம் என துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்ததுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா. வந்தே மாதரம் என துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக அறிவித்ததுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா. அடுத்த வினா, வி டி சவார்கரால் ஆரம்பிக்கப்பட்ட ரகசிய சங்கம் என அழைக்கப்பட்டது. வி டி சவார்கரால் ஆரம்பிக்கப்பட்ட ரகசிய சங்கம் என அழைக்கப்பட்டது அபிநய பாரதம். அபிநய பாரதம். அடுத்த வினா, புகழ்பெற்ற வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தை எந்த காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்தது? புகழ்பெற்ற வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தை எந்த காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்ததுன்னா பம்பாய். புகழ்பெற்ற வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தை எந்த காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்ததுன்னா பம்பாய். அடுத்த வினா, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் எது? கீழே கொடுக்கப்பட்டவைகளில் தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் சத்யார்த்த பிரகாசம். சத்யார்த்த பிரகாசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் சத்யார்த்த பிரகாசம். அடுத்த வினா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகத்தின் முதல் பொறி டேஸில் தென்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகத்தின் முதல் பொறி டேஸில் தென்பட்டதுன்னா பராக்பூர். பராக்பூர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகத்தின் முதல் பொறி டேஸில் தென்பட்டதுன்னா பராக்பூர்.
அடுத்த வினா ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்புகளிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க. பாலகங்காதர திலகர் வந்து தீவிரவாதி, மோதிலால் நேரு வந்து சுயராஜ்யவாதி, சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து மிதவாதி, எம் என் ராய் வந்து கம்யூனிஸ்ட். பாலகங்காதர திலகர் வந்து தீவிரவாதி, மோதிலால் நேரு சுயராஜ்யவாதி, சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து மிதவாதி, எம் என் ராய் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட். ஏ தான் கரெக்டான விடை. அடுத்த வினா அடுத்த வினா ஒரு பொறுத்துக. வரிசை ஒன் வரிசை இரண்டில் பொருத்தணும். அலிகார் இயக்கம் வந்து தொடங்கியவர் சை அகமது சையத் அகமது கான். தியோபந்த் இயக்கம் வந்து மௌலானா ஹுசைன் அகமது. முஸ்லீம் லீக் வந்து முகமது அலி ஜின்னா. முஸ்லீம் தொகுதி வந்து ஷர் அகா கான். அலிகார் இயக்கம் சையத் அகமது கான், தியோபந்த் இயக்கம் மௌலானா ஹுசைன் அகமது, முஸ்லீம் லீக் வந்து முகமது அலி ஜின்னா, முஸ்லீம் தொகுதி வந்து ஷர் அகா கான். Option B correct. அடுத்த வினா அடுத்த வினா ஒரு பொறுத்துக. பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஊரில் யார் வந்து அந்த கழகத்துக்கு முன் நின்று நடத்தியிருப்பாங்க இல்லைங்களா? அது பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா கன்வர் சிங், கான்பூரில் வந்து பார்த்திங்கன்னா நானா சாஹிப், ஜான்ஸ் ஜான்சி வந்து லக்ஷ்மிபாய், ஜான்சின்ற ஊரில் வந்து லக்ஷ்மிபாய், லக்னோவில் வந்து பேகம் அஷ்வந்த் மகால். பீகாரில் வந்து கன்வர் சிங், கான்பூரில் வந்து நானா சாஹிப், ஜான்சி வந்து லக்ஷ்மிபாய், லக்னோ வந்து பேகம் ஹஸ்ரத் மஹால். அடுத்து ஒரு பொறுத்துக. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு என்ன பண்ணுச்சுன்னா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அது வந்து முஸ்லீம்களுக்கான தனி தொகுதி கேட்டுச்சு. ஓகேங்களா? முஸ்லீம்கான தனி தொகுதியை உண்டாக்குதல் இந்திய கவுன்சிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது என்ன பண்ணுச்சுன்னா மாநில சு மாகாண இரட்டையாட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வந்து மாகாண இரட்டையாட்சி. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மாநில சுயாட்சி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்திய அரசு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது என்ன பண்ணுச்சுன்னா முஸ்லீம்களுக்கான தனி தொகுதியை உண்டாக்குதல். பத்தொம்போது வந்து மாகாண இரட்டையாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மாநில சுயாட்சி. அடுத்து அடுத்த வினா.
பின்வருவனற்றை பொருத்துக. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. சூரத் பிளவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, வங்க பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. அந்த இன்சிடெண்ட் எந்த ஆண்டு நடந்தது அவ்வளோதான். ஓகேங்களா? சூரத் பிளவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, மின்டோ மார்லி சீர்திருத்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, இந்திய முஸ்லீம் லீக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. எல்லாமே வந்து ஃபேமஸான, ஓகேங்களா, ஃபேமஸானது எல்லாமே. சூரத் பிளவு வந்து சூர ஃபேமஸான இன்சிடெண்ட். சூரத் பிளவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, வங்காள பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, மின்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, இந்திய முஸ்லீம் லீக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அடுத்த வினா, காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்ததை விடுதலை நாளாக ஜின்னா கொண்டாடிய தினம். காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்ததை விடுதலை நாளாக ஜின்னா கொண்டாடிய யாருன்னா முகமது அலி ஜின்னா. அவர் கொண்டாடிய தினம் வந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. காங்கிரஸ் அமைச்சரவை ராஜினாமா செய்ததை விடுதலை நாளாக ஜின்னா கொண்டாடிய தினம் இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடைபெற்ற பம்பாய் நூற்பாலை போராட்டத்தை வழி நடத்திய அரசியல் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடைபெற்ற பம்பாய் நூற்பாலை போராட்டத்தை வழிநடத்திய அரசியல் கட்சி இந்திய பொது உடைமை கட்சி. இந்திய பொது உடைமை கட்சி. அடுத்து, அதிகார மாற்றத்திற்கான பிளான் பால்கன் எனும் திட்டத்தை தயாரித்தவர். அதிகார மாற்றத்திற்கான பிளான் பால்கன் பிளான் பால்கன் எனும் திட்டத்தை தயாரித்தவர் மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் பிரபு. பிளான் பால்கன் மவுண்ட் பேட்டன் பிரபு. பகத்சிங் எப்பொழுது லாகூரில் தூக்கிலிடப்பட்டார்? பகத்சிங் எப்பொழுது லாகூரில் தூக்கிலிடப்பட்டார்னா இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பகத்சிங் எப்போது தூக்கிலிடப்பட்டார்னா இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அடுத்த வினா, கீழ்கண்ட அனைத்து இணைகளும் இந்தியாவில் ஆங்கிலேயர் மேற்கொண்ட பத்திரிகை கொள்கையை பற்றியது. இதில் எது தவறானது? கீழ்கண்ட அனைத்து இணைகளும் இந்தியாவில் ஆங்கிலேயர் மேற்கொண்ட பத்திரிகை கொள்கையை பற்றியது. எது தவறானதுன்னு கேட்குறாங்க. தாய்மொழி பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு மட்டும் தவறானது. மீதி சரியானது நம்ம பார்த்துடலாம். லைசன்ஸ் அனுமதி, அதாவது அனுமதி சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு, தடை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. அனுமதி சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு, தடை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது. அடுத்த வினா, இந்திய சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது செய் அல்லது செத்துமடி என்பது ஒரு முக்கிய முழக்கமாக இருந்தது. யார் கூறியதுன்னா மகாத்மா காந்தி. எல்லாருக்குமே இது ஃபேமஸ் ஆனது. டூ ஆர் டை. இந்திய சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது செய்து அல்லது செத்துமடி என ஒரு முக்கிய முழக்கமாக இருந்தது வந்து மகாத்மா காந்தி. இது. அடுத்த வினா, ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனாகன் சாரிங்க ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகண மன பாடல் முதன் முறையாக கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்ட நாள். ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகண மன பாடல் முதன்முறையாக கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸில் பாடப்பட்ட நாள் வந்து டிசம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. டிசம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. அடுத்த வினா, அவ்வளோதாங்க, இன்னும் ஒரு ரெண்டு பேஜ் தான் இருக்குது, ஃபினிஷ் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஷின் நாம் ஆல்ரெடி நம்ம ஒரு ஃபார்ட்டி கொஷின் கொஷின் கிட்ட பார்த்துட்டோம். இன்னும் ஒரு டென் கொஷின் கிட்ட தான் இருக்கும், நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள். மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள் ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள் ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்த வினா, ஒரு பொதுக்கூட்டத்தில் வல்லபாய் பட்டேலை சர்தார் என்று அழைத்தவர் யார்? ஒரு பொதுக்கூட்டத்தில் வல்லபாய் பட்டேலை சர்தார் என அழைத்தவர் மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல். ஒரு பொதுக்கூட்டத்தில் வல்லபாய் பட்டேலை சர்தார் என அழைத்தவர் மகாத்மா காந்தி. இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்து கீழ்கண்ட நிகழ்ச்சிகளை காலவரிசைப்படி வரிசைப்படுத்தி விடைகளை தெரிவு செய்க. கீழ்கண்ட நிகழ்ச்சிகளை காலவரிசைப்படி வரிசைப்படுத்தி விடைகளை தெரிவு செய்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து சம்ரான் சத்தியாகிரகம், அடுத்து வந்து ரவுலட் சத்தியாகிரகம், அடுத்து உப்பு சத்தியாகிரகம், அப்புறமா வந்து தனிநபர் சத்தியாகிரகம். ஃபஸ்ட்டு சாம்பிரான், அப்புறம் ரவுலட், அப்புறம் உப்பு, அப்புறம் தனிநபர் சத்தியாகிரகம். சாம்பிரான் சத்தியாகிரகம் முதல்ல வரணும், ரவுலட் சத்தியாகிரகம் ரெண்டாவது வரணும், உப்பு சத்தியாகிரகம் மூணாவது வரணும், தனிநபர் சத்தியாகிரகம் நாலாவது வரணும். அடுத்து இதுக்கும் ஆண்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வினா, காந்தி செய் அல்லது செத்துமடின்னு ஒரு கூற்றை சொல்லியிருப்பார். தேச தலைவர்கள் அவங்க என்ன கூற்று சொன்னாங்க? காந்திஜி வந்து செய் அல்லது செத்துமடி, முஸ்லீம் லீக் வந்து பிரிந்து விட்டு வெளியேறுன்னு சொல்லியிருக்காங்க. சுபாஷ் சந்திரபோஸ் வந்து டில்லோ ச டில்லி சாலோ, டெல்லிக்கு சாலோன்னு சொல்லியிருப்பார். சுவாமி தயானந்தர் வந்து வேதத்திற்கு திரும்புகன்னு சொல்லியிருப்பார். காந்திஜி வந்து செய் அல்லது செத்துமடி, முஸ்லீம் லீக் வந்து பிரிந்து விட்டு வெளியேறு, சுபாஷ் சந்திரபோஸ் வந்து டெல்லி சாலோ, சுவாமி தயானந்தர் வந்து வேதத்திற்கு திரும்புகன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த லாஸ்ட் பேஜ், அவ்வளோதாங்க முடிய போகுது. முதல் முறை நேரு இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. முதல் முறையாக நேரு இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்த வினா, சுவாமி விவேகானந்தர் இந்து சமயத்தை பாதுகாத்து இந்தியாவை பாதுகாத்தவர், இது யாருடைய கூற்று? சுவாமி விவேகானந்தர் இந்து சமயத்தை பாதுகாத்து இந்தியாவை பாதுகாத்தவர், இது யாருடைய கூற்றுன்னு சொன்னாங்கன்னா ராஜகோபாலாச்சாரியார் வந்து சுவாமி விவேகானந்தரை பற்றி சொல்லியிருப்பார். சுவாமி வாம விவேகானந்தர் இந்து சமயத்தை பாதுகாத்து இந்தியாவையும் பாதுகாத்தாருன்னு ராஜகோபாலாச்சாரியார் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த வினா, ஃபைனல் வினாங்க. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் தலைமை பதவியிலிருந்து பதவி விலகினார். ஏனென்றால் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் தலைமை பதவியிலிருந்து பதவி விலகினார். ஏனென்றால் காந்தியின் எதிர்ப்பின் காரணமாக நிர்வாக குழுவை அமைக்க தவறிவிட்டார். காந்தியின் எதிர்ப்பின் காரணமாக நிர்வாக குழுவை அமைக்க தவறிவிட்டார். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு மூணு வீடியோலேயே ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கொஷின்ஸ் தான் இருக்கும். ஐஎன்எம்மும் எக்கனாமிக், அதுக்கப்புறம் சயின்ஸ், இதெல்லாம் வந்து பார்ட் ஃபைவ்க்குள்ளேயே ஃபினிஷ் பண்ணிடலாம். மற்ற வந்து ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின் கிட்டே இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து டென் பார்ட் கிட்டே போகும். தமிழ் ஆல்ரெடி சிக்ஸ்டி பார்ட் கிட்டே போயிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கொஷின்ஸ்க்கு மேலே இருக்கும். ஏன்னா டென் இயர்ஸ் மேலே இருக்குது இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ ஸ்டில் இது வரைக்கும் வந்து கேட்ட குரூப் ஃபோர் கொஷின்ஸ் அதுவும் ரெண்டாயிரம் கொஷின்ஸ் மேலே இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆக போகுது. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்து ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.